ஒரு மகிழ்ச்சியான செய்தி, இதயம் நலனையின் விலை லிட்டருக்கு ரூபாய் நூத்தி அஞ்சு குறைஞ்சிருக்கு. செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல ஒரு லிட்டர் இதயம் நலனையின் அதிகபட்ச விலை ரூபாய் ஐநூத்தி மூணு. ஆனா இப்ப ஒரு லிட்டர் இதயம் நலனையின் விலை ரூபாய் முன்னூத்தி தொண்ணூத்தி எட்டு மட்டும்தான் தமிழ்நாட்டுல. அப்ப இனிமே எல்லாரும் இதயம் நலனை வாங்கலாம் இல்ல?
டில்லியில் அடுத்த மாதம் ஐந்தாம் தேதி சட்டசபை தேர்தல் நடக்கவுள்ளது. ஆளும் ஆத்மி, காங்கிரஸ், பாஜக இடையே மும்முனை போட்டி நிலவுகிறது. மூன்று கட்சிகளும் ஒன்றை ஒன்று கடுமையாக தாக்கி பிரச்சாரத்தில் ஈடுபட்டு வருகின்றன. ஒரு காலத்தில் மேடை பேச்சு, துண்டு சீட்டு விநியோகத்துடன் முடிந்த தேர்தல் பிரச்சாரங்கள் சமூக வலைதளங்களின் வருகையால் மேலும் விரிவடைந்துள்ளன. அனைத்து அரசியல் கட்சிகளும் தங்களுக்கென ஐடி விங்கை ஏற்படுத்தி சமூக வலைதளங்களில் பிரச்சாரம் செய்து வருகின்றன. இதன் மூலம் தாங்கள் சொல்ல விரும்பும் கருத்துக்களை வாக்காளர்களிடம் கொண்டு செல்வது எளிதாக உள்ளதாக அரசியல் கட்சிகள் கருதுகின்றன. தற்பொழுது ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸ் எனப்படும் AI வருகையால் தேர்தல் பிரச்சாரங்கள் வேறு திசையில் பயணிக்க துவங்கியுள்ளன. செல்வாக்கு பெற்ற மறைந்த தலைவர்கள் பேசுவது போல வீடியோக்களை தயாரித்து பிரச்சாரம் செய்வது அதிகரித்துள்ளது. நடைமுறைக்கு சாத்தியமற்ற அல்லது இதுவரை நிகழாத சம்பவங்களை கூட AI தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி தற்பொழுது நடந்தது போல் காட்ட முடியும் என்பதால் AI பிரச்சாரம் பெரும் விவாதப் பொருளாக மாறியுள்ளது. வாக்காளர்களின் மனநிலையை மாற்றும் வகையில் AI உதவியுடன் பொய்யான தகவல்கள், கருத்துக்களை அரசியல் கட்சிகள் பரப்ப அதிக வாய்ப்புள்ளதாக கருதப்படுகிறது. இது தேர்தல் கமிஷனுக்கு பெரும் தலைவலியாக உருவெடுத்துள்ளது. டீப் ஃபேக் வீடியோக்கள் அதிகரித்து வரும் இன்றைய சூழ்நிலையில் தேர்தல் பிரச்சாரங்களில் AI தொழில்நுட்பத்தையும் மிக கவனமாகவும் நாகரிகத்துடனும் வெளிப்படைத்தன்மையுடனும் பயன்படுத்த வேண்டும் என அரசியல் கட்சிகளுக்கு தேர்தல் Commission அறிவுறுத்தியுள்ளது. இதுகுறித்து தேர்தல் Commission அறிக்கையில் கூறியிருப்பதாவது: அரசியல் கட்சிகள் தேர்தல் பிரச்சாரங்களில் AI தொழில்நுட்பத்தை மிகுந்த கவனத்துடனும் பொறுப்புடனும் வெளிப்படைத்தன்மையுடனும் பயன்படுத்த வேண்டும். செயற்கை முறையில் தயாரிக்கப்பட்ட வீடியோ மற்றும் போட்டோக்கள் பற்றி அவற்றில் கட்டாயம் குறிப்பிட வேண்டும். இது செயற்கையான முறையில் அல்லது கற்பனையில் உருவானது என்ற வாசகம் இடம்பெற வேண்டும். தேர்தல் நடைமுறைகளுக்கு குந்தகம் விளைவிக்கும் வகையில் எந்த விதமான செயல்பாடுகளிலும் கட்சிகள் ஈடுபடக்கூடாது. தேர்தல் பிரச்சாரங்கள் தேர்தல் விதிகளை பின்பற்றியும் ஜனநாயக நடைமுறையை சீர்குலைக்காத வகையிலும் இருக்க வேண்டும் என தேர்தல் Commission கூறியுள்ளது.